இப்பதான் குளிச்சுட்டு அழகா இருக்க. சாப்பாடு ஏதாச்சும் எடுத்துட்டு வரட்டுமா? சரி, அப்பா வந்திருக்காரு, நான் போய் பேசிட்டு வரேன். என்னப்பா புதுசா இருக்கு, திடீர்னு வராதவங்களா வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க?
இன்னும் எத்தனை நாளைக்கு இவனுக்கு இப்படி சேவை பண்ணிட்டு உட்கார போறேன்? ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு பக்கம் அவனுக்கு கை கால் வேலை செய்யல, அவனால் இடுப்பை நிமித்தி உட்கார முடியுமா? எந்த முன்னேற்றமும் இல்லை.
அப்பா இப்ப என்ன சொல்ல வரீங்க?
பேசாம அவனை டைவர்ஸ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா கேட்கறியா? பெத்தவங்களுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணா இப்படிதான் நடக்கும். சரி, அப்படியாச்சும் ஒரு குழந்தை இருந்தா பரவாயில்ல, அதுவும் இல்லை. இனிமே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நடப்பணமா இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, அவன் கிடப்பணமா இருக்கான்.
அப்பா இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. விட்டா பேசிட்டே போறீங்க. உங்க வீட்டுல உங்க பொண்ணா இருபது வருஷம் சந்தோஷமா வாழ்ந்ததை விட அவரோட ரெண்டு வருஷம் வாழ்ந்தாலும் அதை விட சந்தோஷமா வாழ்ந்திருக்கேன். ஏதோ எங்க கெட்ட நேரம் இப்படி ஆயிடுச்சு. ஒரு வருஷம் இல்ல நூறு வருஷம் இவர் இப்படி இருந்தாலும் நான் பாத்துப்பேன். சும்மா விட்டுட்டு வா விட்டுட்டு வான்னு சொல்றீங்க. அன்னைக்கு அந்த ஆக்சிடென்ட்ல நான் மாட்டிருக்க வேண்டியது, என்ன காப்பாத்த போய் இன்னைக்கு இவருக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு உங்க முன்னாடி நான் இப்படி நின்னு பேசுறதுக்கு காரணமே அவர்தான்.
மலர், கொஞ்சமாவது அறிவுள்ள மாதிரி பேசு.
நீங்க சுயநலமா யோசிக்காம கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்கப்பா. ஒருவேளை உங்க இஷ்டப்படி நான் கல்யாணம் பண்ணியிருந்து அவருக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? குழந்தை இல்லாம எவ்வளவோ பேர் சந்தோஷமா இருக்காங்கப்பா. எனக்கு அவர் குழந்தை, நான் அவருக்கு குழந்தை. அப்புறம் இந்த சினிமா டைலாக் பேசுறாங்களே அந்த மாதிரி பொண்ணு நான் இல்ல. உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன். கூடிய சீக்கிரம் அவரை எழுந்து நடக்க வச்சும் காட்டுறேன்.
மலர், பேசாம எங்கூட வா, உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு தரேன்.
ஐயா சாமி, எனக்கு வாழ தெரியலன்னு உங்ககிட்ட வந்து நான் கேட்கவும் இல்ல, நீங்க இங்க வர வேண்டிய அவசியமும் இல்ல. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்கப்பா.
மலர், நான் சொல்றது.
அப்பா ப்ளீஸ் போதும், இப்பவே இங்க இருந்து கிளம்புங்க. இந்தா ஷான், இப்ப எதுக்கு நீ அழுற? அவர் அப்படிதான், அவர் சொல்றதெல்லாம் நீ மைண்ட்ல வச்சுக்காத. கொஞ்சம் சிரி ப்ளீஸ் எனக்காக. ஷான் என்ன பாரு, சிரி ப்ளீஸ். இங்க பாரு, சிரிடா.